இப்போ நான் ஒரு அஞ்சு நாள் கிளாஸ் நடத்துகிறேன். உடனே அந்த கிளாஸுக்கு வந்து கலந்து கலந்துக்கிட்டா தீட்சைன்னு சொல்லி வந்தோடனே கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். உடனே நம்ம healer baskar தீட்சை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பண்ணான்னு சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னப்பா அது healer baskar தீட்சை கொடுத்தாங்கிற எப்படி சாப்பிட்றேன் அப்படின்னு கேட்பாங்களா இல்லைங்களா? இல்லை அஞ்சு நாள் கிளாஸ் முடிச்சு உங்களுக்கெல்லாம் நான் கொடுக்குறேன், அவங்க போய் கிளாஸுக்கு வராங்க, தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு வாழ்கிறாங்க அப்படின்னா என்ன இவர் தீட்சை வாங்கினவர் இப்படி பண்ணுறாருன்னு சொல்லுவீங்களா இல்லைங்களா? ஆமாங்க, நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேங்க. என்னை கூப்பிடுவாங்க தீட்சை கொடுக்குறாங்கன்ட்டு. போனால் கடலை பொறி மாதிரி கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் போவேன், நான் யாருன்னு கேட்க மாட்டாங்க, அது என்ன ஆசிரமம், அது என்ன நடக்கும் ஒன்றும் தெரியாது. லைன்ல நிற்பாங்க. போனால் தீட்சை கொடுப்பாங்க, தீட்சை வாங்கிட்டீங்க அப்படிம்பாங்க. புரிஞ்சுக்கங்க, தீட்சை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு குருநாதர் அவர்கிட்ட போய் அவரோட வழிமுறைகளை எல்லாம் கற்றுக்கிட்டு அவர் பார்த்து நீ நல்லா புரிஞ்சுக்கிட்ட, your right person, நல்லா கற்றுக்கிட்ட அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு பேர் தான் தீட்சை. அந்த மாதிரி தீட்சை வாங்கினீங்கன்னா அதில் ஒரு பிரயோஜனம் இருக்கு. சும்மா போகிறோம், அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, வாங்கிட்டோம். சில பேர் அப்படிதான் வாங்கி நிறைய சர்டிஃபிகேட் வச்சிருப்பாங்க. பாருங்க, அவர்கிட்ட தீட்சை வாங்கினேன், இவர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கினேன்னு அவ்வளோ வச்சிருப்பாங்க. அடிப்படையே ஒன்றும் தெரியாது. சில பேர்த்துக்கிட்ட எந்த சர்டிஃபிகேட் இருக்காது, ஆனால் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்காக நடந்துக்குவாங்க. எனவே தீட்சை அப்படின்னு அப்படின்னா என்னன்னா, இது ஒரு சர்டிஃபிகேட் புரிஞ்சு. தீட்சை என்பது அவர் ஞானி ஆயிட்டாரு, அவருக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சுங்கிறது கிடையாது. ஒவ்வொரு ஆசிரமத்தில் கொடுக்குற ஒரு சர்டிஃபிகேட். இதை புரிஞ்சிருச்சுன்னா நாம இந்த தீட்சை சம்பந்தமான ஒரு விளக்கம் புரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீகத்துல தீட்சைங்கிறது புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம்.